Episode 10. அப்பா அவனை தூக்கி அம்மாவின் மடியில் மெதுவாக படுக்க வைத்தார். அப்போதுதான் சத்யவேணி ஒரு விஷயத்தை கவனித்தாள். என்னவென்றால் அவன் தலையில் அடிபட்டு ரத்தம் வந்து கொண்டிருந்தது. அதை கவனித்த அவள் கதறி கதறி அழுதாள். ஏ சத்யா, நீயே பாலூர, அவனுக்கு எதுவும் இல்லை. அவன் வண்டியை வளைச்ச போது அவனுக்கு அடிபட்டிருக்கும். இதெல்லாம் ஒரு ரொம்ப சின்ன காயம், இதுக்கு போய் இப்படி பயப்படுற? இரு, நம்ம காரில் ஃபர்ஸ்ட் எய்ட் பாக்ஸ் இருக்குது, நான் அவனுக்கு ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ணிடுறேன், நம்ம சீக்கிரம் கிராம பக்கம் போயிடலாம் என்று பழனி சமாதானப்படுத்தினார். அதற்கு பிறகு காருக்கு பின்னாடி இருக்கும் ஃபர்ஸ்ட் எய்ட் பாக்ஸை எடுத்து வந்து அவனுக்கு மருந்தெல்லாம் வைத்து கட்டு போட்டு விட்டார். ஆனாலும் அவன் சுயநினைவுக்கு வரவில்லை. சிறிது தூரம் போன பின் அந்த காட்டை நல்லபடியாக கடந்து அவர்கள் வெளியில் வந்தார்கள். ஆனால் அந்த லாரி மட்டும் எங்கிருந்து வந்தது, எப்படி மாயமானது என்ற ஒரு புதிர் யாருக்கும் புரியவில்லை. இந்த காட்டை விட்டு சிறிது தூரம் போன பிறகு சந்தோஷ் கண் விழித்து பார்த்தான். அம்மா என்று அவன் அழைக்க அவள் உயிரே அப்போதுதான் வந்தது. அவனை கட்டி அணைத்து கொண்டாள். அப்போதுதான் அவன் அடிபட்டதால் மயங்கவில்லை, அவன் பயந்து போனதால் மயங்கியிருக்கிறான் என்று அவர்கள் தெரிந்து கொண்டார்கள். நூல் இழையில் தப்பித்து அவர்கள் கிராமத்து பக்கம் வந்து சேர்ந்தார்கள். வந்தவுடனேயே அந்த கிராமத்து மக்கள் அந்த காரை பார்த்து எல்லோரும் ஓடி வந்தார்கள். இது ஒரு சிறிய கிராமம்தான். அருண் மற்றும் குடும்பத்தினரும் அங்கே வந்திருந்தார்கள். அவர்களை பார்த்த உடனேயே எல்லோரும் தலைகுனிந்து நின்றார்கள். யாரும் ஒரு வார்த்தை கூட பேசவில்லை. ஏனென்றால் அவர்களை பற்றி அவர்களுக்கு நன்றாகவே தெரியும். ஆகையால் தான் எல்லோரையும் முறைத்து கொண்டே அவள் வீட்டிற்குள் சென்றாள். ஆனால் சந்தோஷ் அவளை கண்டு கொள்ளவில்லை. கிராமத்து மக்கள் இவர்களை கண்டு ஒரு மாதிரி ஆனாலும் அந்த கிராமத்து மக்கள் சந்தோஷ் மற்றும் குடும்பத்தினரை பார்த்த உடனேயே ரொம்ப ஜாலியாகவே பேச ஆரம்பித்தார்கள். அவர்களும் ரொம்ப அமைதியாக ஜாலியாக பேச ஆரம்பித்தார்கள். நீங்க வாங்க சின்னையா, எப்படி இருக்கீங்க? உங்களை பார்த்து எவ்வளோ நாளாச்சு என்று கூறி அவரை ரொம்ப சந்தோஷமாக வரவேற்றார்கள் அந்த கிராமத்து மக்கள். ஆனால் யாரும் அருண் மற்றும் குடும்பத்தினரை கண்டு கொள்ளவே இல்லை. அதன் பிறகு அருண் மற்றும் குடும்பத்தினர் வீட்டிற்குள் காலடி எடுத்த உடனேயே அங்கேயே நில்லுங்க என்று ஒரு கரரான சத்தம் கேட்டது. இந்த சத்தத்தை கேட்ட சந்தோஷ் அதிர்ச்சி அடைந்து யார் அது என்று பார்த்தான். பார்த்தவனின் கண்கள் விரிந்தது. ஏனென்றால் அங்கு கம்பீரமாக நின்று கொண்டிருந்தது வேற யாரும் இல்லை, இந்த கிராமத்தின் தலைவரான சக்கரவர்த்தி தாத்தா தான். சக்கரவர்த்தி தாத்தா என்பவர் இந்த ஊரின் தலைவர். இவரை பார்த்து பயப்படாத ஆளே இல்லை. சக்கரவர்த்தி தாத்தா ரொம்ப நல்லவர் தான். ஆனால் அவரின் உள்ளுக்குள் இருக்கும் கெட்டவரும் அடிக்கடி வந்து வந்து போவர்.
இந்த கிராமத்துக்கே ரொம்ப முக்கியமான ஒரு ஆள் இந்த சக்கரவர்த்தி தாத்தா. தப்பு செய்யும் யாரிடமும் சக்கரவர்த்தி என்ற ஒரு பேர் சொன்னாலே அவன் தப்பு செய்வதையே மறந்து விடுவான். அந்த அளவுக்கு வீரமானவர். ஏனென்றால் அவரின் தண்டனைகள் மிக கடுமையாக இருக்கும், ரொம்ப கொடூரமாக இருக்கும். அது யாராயிருந்தாலும் சரி, தப்பு செய்தவர்கள் வயது வித்தியாசம் எதுவுமின்றி அவர் தண்டனையை தருவார். ஆனால் அவர் நியாயமாக இருப்பார். சக்கரவர்த்தி தாத்தா அவரின் வயதுக்கு சிறியவரை தலை நிமிர்ந்து பார்க்கவே மாட்டார். அவர்கள்தான் பார்க்க வேண்டும். பார்த்தாலும் அது அவருக்கு பிடிக்காது. அவருக்கு மரியாதை தர வேண்டும். மரியாதை தரவில்லை என்றாலும் அந்த தண்டனை அவர்களுக்கும் உண்டு. சக்கரவர்த்தி தாத்தாவின் இந்த கொடூரமான தண்டனைகளால் தான் அந்த கிராமமே ரொம்ப நன்றாக வாழ்ந்து கொண்டிருக்கிறது. ஒரு கணவன் ஒரு மனைவி அழிக்க கூட பயம்தான். ஆகையால் இங்கிருக்கும் ஆம்பளைகள் எந்த ஒரு விஷயத்திலும் தப்பு செய்ய மாட்டார்கள். மனைவிகளையும் ரொம்ப நன்றாகவே பார்த்து கொண்டிருந்தார்கள். இதற்கு சக்கரவர்த்தி என்றாலே பெண்களுக்கு ரொம்ப ஒரு இஷ்டம். ஏனென்றால் அவர்களின் வாழ்க்கை நன்றாக இருக்க அவர்களும் காரணமே. ஆரத்தி தட்டு எடுத்துட்டு வாங்க என்று கட்டளையிடும் குரலில் கூற சந்தோஷின் சித்தி லக்ஷ்மி ஆரத்தி தட்டுடன் வந்தாள். அவர்களுக்கு சந்தோஷமாக ஆரத்தி எடுத்தாள். இதை பார்த்த அருணுக்கு பயங்கரமாக கோபம் வந்தது. நானும் இவங்களை போல தானே, அவங்களுக்கு மட்டும் என்ன ஸ்பெஷலாக ஆரத்தி எடுத்து உள்ளே வர வைக்கிறாங்க? அவன் என்ன பெரிய இவனா? ச்சே, எப்போ பாரு எல்லா வீட்லையும் இவனுக்கு மட்டும் மரியாதை, என்னெல்லாம் யாரும் கண்டுக்கிறதே இல்லை. நானும் இந்த வீட்டு பையன் தானே. சரி, எதை வேணாலும் இருந்துக்கோ, சிரிச்சுக்கோ, உனக்கு எவ்வளோ சிரிக்கணுமோ சிரிச்சுக்கோ. இந்த கோயில் திருவிழா தொடங்கி முடிகிறதுக்குள்ள உன் சிரிப்பு முகத்தை உன்னோட சிரிப்பு அப்படியே அடங்கிடும். அப்புறமா நீ சிரிப்பையே மறந்துடுவ. என்றைக்குமே நீ சிரிக்க மாட்ட. அந்த நிலைமைக்கு நான் உன்னை கொண்டு வரல, என் பேர் அருண் இல்லை என்று வஞ்சகமாக சிரித்தான். சந்தோஷ் இதை கவனித்தான் தான். ஆனால் அதை அவன் கண்டு கொள்ளவே இல்லை. அதற்கு பிறகு எல்லோரும் வீட்டிற்குள் வந்தார்கள். அப்போது இந்த காயத்தை கவனித்த ஒருத்தர், உங்களுக்கு எப்படி அடிபட்டுச்சு என்று கேட்க நடந்ததை சந்தோஷின் அப்பா சொன்னார். இதை கேட்ட சக்கரவர்த்தி தாத்தாவுக்கு ஒரு மாதிரியாக இருந்தது. ஆனாலும் அதை அவர் வெளி காமிக்காமல், வீட்டிற்கு கெஸ்ட் வந்திருக்காங்க, எல்லாரும் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க, அவங்களுக்கு ஃபுட் ப்ரிப்பேர் பண்ணுங்க, ஃபுட்டு பெஸ்ட்டாக இருக்கணும், நம்ம வீட்டுக்கு வந்திருக்க கெஸ்ட்டுக்கு எந்த ஒரு குறையும் இருக்கக்கூடாது, புரியுதா என்று கர்ஜிக்கும் குரலில் கூற வேலைக்காரர்கள் தலை குனிந்து கொண்டே சரிங்கய்யா என்று கூறிவிட்டு கிச்சனுக்கு சென்றார்கள். சக்கரவர்த்தி தாத்தாவின் வீடு தான் அந்த ஊரிலேயே மிகப்பெரிய வீடு. அது ஒரு அரண்மனை போல் இருக்கும். வீட்டில் நிறைய வேலைக்காரர்கள், கூடவே ஒரு மருத்துவரும் இருப்பார். வீடு பயங்கர கிராண்டாகவும் பயங்கர ராயலாகவும் இருக்கும். வீட்டில் டாக்டர் வைப்பதற்கு ஒரு காரணம். வீட்டில் யாருக்காவது ஏதாவது என்றால் உடனடியாக மருத்துவம் பார்த்து விட வேண்டும் என்பதால் தான் டாக்டரையும் கூடவே வைத்திருக்கிறார்கள். சந்தோஷுக்கு மருந்து வைத்துவிட்டு கட்டெல்லாம் போட்டு அவர் ப்ராப்பராக மருந்து போட்டு விட்டார். சில பெயின் கில்லர்ஸையும் அவனுக்கு கொடுத்தார். ஒழுங்கா கார் ஓட்ட தெரிஞ்சிருந்தா இப்படியெல்லாம் அடிபட்டிருக்குமா, மூஞ்சப்பாரு என்று அருண் கலாய்க்க ஆரம்பித்தான். ஆனால் இதை கேட்ட சந்தோஷுக்கு சிரிப்பு தான் வந்தது. அருணின் தோளில் கை போட்டு, மச்சான் என்ன கார் ஓட்ட தெரியாதுன்னு நீ சொல்கிற, ஆனால் நான் கார் ஓட்ட தெரிஞ்சதுனால தான் சின்னதாக ஆக்சிடெண்ட் ஆயிடுச்சு. இதுவே நீ ஓட்டியிருந்தா நீங்கள்லாம் இங்கே வந்தே சேர்ந்துருக்க மாட்டீங்க. நான் ஒத்துக்கிறேன் மச்சான், எனக்கு கார் ஓட்ட தெரியாது தான், ஆனால் உனக்கு ரொம்ப நல்லா தெரியும் போல். ஏன்னா உங்கள் அப்பா தானே காரை ஓட்டினாரு. ரெண்டு இல்லை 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 அட்லீஸ்ட் 1 கிலோமீட்டர் ஆச்சு நீ ஓட்டியிருப்பியா? உனக்கு கார் ஓட்டவே தெரியாது, ஆனால் ஓட்ட தெரிஞ்ச என்ன நீ கலாய்க்கிற? முதல்ல கார் ஓட்ட கற்றுக்கோ தம்பி, அப்புறம் மற்றவங்களை கலாய்க்கலாம் என்று கூறி சிரித்து கொண்டே அங்கிருந்து சென்றான். இதையெல்லாம் பார்த்து கொண்டிருந்த சக்கரவர்த்தி தாத்தாவுக்கு இவர்கள் எப்போதும் எலியும் பூனையும் தான் என்று புரிந்தாது. ஆனாலும் அவர் எதுவும் கூறாமல் தலையாட்டி கொண்டு அங்கிருந்து சென்றார். சந்தோஷம் மலரும்.